கோட் படத்தோட தேர்டு சிங்கிளான ஸ்பார்க் சாங் இப்ப ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த பாட்டு ரிலீஸ் ஆன அடுத்த அரை மணி நேரத்துல யுவன் சங்கர் ராஜா பயங்கர டிப்ரெஷன் ஆயிருக்காரு. இந்த பாட்டு நல்லா இருக்கு நல்லா இல்ல அப்படிங்கறதையும் தாண்டி வேற ஒரு வழியில யுவன் சங்கர் ராஜா சோசியல் மீடியால பயங்கரமா அடி வாங்க ஆரம்பிச்சிருக்காரு. சோ அவரோட டிப்ரெஷனுக்கு இப்ப முக்கியமான காரணமா அதுதான் பார்க்கப்படுது. சோ அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். பயங்கர எதிர்பார்ப்புக்கு இடையில கோட் படத்தோட தேர்டு சிங்கிளான ஸ்பார்க் சாங் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த சாங் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு அப்படின்னாலுமே ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுச்சா அப்படிங்கறதுல சந்தேகம் தான். இதுக்கிடையில இப்ப சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா அனிருத் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்ல வந்துகிட்டு இருக்கு. இதை யாரு ட்ரெண்டிங்ல கொண்டு வந்திருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா தளபதியோட ரசிகர்கள் தான். ஏன்னா இது வரைக்கும் கோட் படத்துல இருந்து மூணு பாடல்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு. சோ இந்த மூணு சாங்ஸுமே ரசிகர்களுக்கு பெரிய அளவுல பிடிச்ச மாதிரி இல்ல. இதனாலதான் இந்த நேரத்துல அனிருத்தை நாங்க மிஸ் பண்றோம், அனிருத் அளவுக்கு யுவன் வந்து ஒர்த் இல்ல, சோ கோட் படத்துக்கும் அனிருத் மியூசிக் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தளபதியோட ரசிகர்கள் இப்ப சோசியல் மீடியால அனிருத் அப்படிங்கிற ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்ல கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து இப்ப யுவன் சங்கர் ராஜாக்கு ரொம்பவே வருத்தத்தை கொடுக்கும். பட் என்ன பொறுத்த வரைக்கும் யுவன் சங்கர் ராஜா அவரால முடிஞ்ச ஒரு பெஸ்ட கொடுத்திருக்காரு. ஓகே நண்பா, இத பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. முக்கியமா தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.